இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெக்கானிக்கல் மேரியில் மூணாவது எபிசோடு தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண எபிசோடை நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அப்போ தான் இந்த எபிசோடோட ஸ்டோரி உங்களுக்கு ஓரளவு புரியும். அப்புறம் வழக்கம் போல் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்புறம் உங்ககிட்ட ஹைப் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் பேருக்கு போய் ரெக்கமெண்ட் ஆகும். சரி, ரொம்ப பேசாமல் டேரெக்டாக நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். கதையோட ஆரம்பத்திலேயே அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை போட்டு தள்ளுறதுக்காக ரெண்டு ஹிட்மேனு வேலைக்கார மாதிரியே வீட்டுக்குள்ள வர்றதுக்கு பாக்குறானுங்க. ஆனா எந்த விஷயம் மேரி 1க்கும் மேரி 2க்கும் தெரிஞ்சு அந்த ரெண்டு பேரை துவைச்சு தூக்கி வீசிடுதுங்க. தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்காதீங்கன்னா அதுக்கு உங்களை விடமாட்டேன். இவன் நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டா, இருந்தாலும் நம்ம ஹீரோவை இவனால ஒன்றும் பண்ண முடியல. அடுத்த வாட்டி வச்சு ஒரு நல்ல ஆளாக ஹையர் பண்ணணும்னு முடிவு பண்றான். இந்த பக்கம் நம்ம ஹீரோ மேரியோட மடியில படுத்துக்கிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கா. மனுஷன் அவங்க பொய் சொல்லுவாங்க, அவங்கள நம்ப முடியாது அப்படிங்கறதுனாலயே ஆத்தருக்காக வேலை பார்க்கறதுக்காகவே ரெண்டு எம்ப்ளாயி ரோபோட்ஸ் வச்சிருக்கான். மேரி 1 மேரி 2ன்னு. மேரி 2 போய் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ மேரி 1க்காக ஒரு சின்ன பேட்டரி கொடுக்குறா, இந்தா உன்னோட ஃபேவரட்னு. இங்க நடக்கிறத பாக்குறதுக்கு கொஞ்சம் ஷையா இருந்தாலும் நடிக்கிறதுன்னு வந்தாச்சு, நடிச்சுதான் ஆகணும்னு ஆத்தர் என்ன நினைக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரியே பண்றா. அதுக்கப்புறம் எதுக்காக பாதுகாப்பெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். யங் மாஸ்டர் அவங்க எல்லாம் ரொம்ப அதிகமா சம்பளம் கேட்கறாங்க, அதனால எங்களுக்கு அது கட்டுப்படி ஆகல, அதனால அவங்க எல்லாரையுமே ஃபயர் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாம யங் மாஸ்டர் நீங்க ரொம்பவே அதிகமா வேலை பார்க்குறீங்க, அதனால இப்போதைக்கு அதெல்லாத்தையும் நிறுத்திட்டு ரிலாக்ஸ் பண்றதுக்காக எங்காச்சும் சுத்தி பார்க்க போறீங்களான்னு கேட்கிறாரு. ஆப்வியஸ்லி நீங்க ஒரு பொண்ணு கூட போனா அது இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லும் போது நம்ம ஹீரோட பார்வை மேரி பக்கம் திரும்புது. மேரி உங்ககிட்ட பார்ட்டி மோடு இருக்குன்னு தெரியும், அதனால அதை ஆக்டிவேட் பண்ணிட்டு என் கூட கேர்ள் ஃப்ரெண்டா வர முடியுமான்னு கேட்கறான். இப்ப மேரி கிட்ட இருந்து என்ன பதில் வரப்போகுதுன்னு ரெண்டு பேரும் முறைச்ச மணிக்கே பாக்குறாருங்க. மேரியாலே இதுக்கு மேல மறுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால நம்ம ஹீரோ கூட சேர்ந்து அவளும் ஊர் சுத்த ஆரம்பிக்கிறா. இப்ப இவ நம்ம ஹீரோ கிட்ட ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரியே நடிக்கிறதுனால நம்ம ஹீரோவுக்கு அது ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கு. என்ன இது எனக்கு ரொம்ப எம்பாரசிங்கா இருக்குன்னு நினைச்ச நம்ம ஹீரோ நம்ம இப்ப டேட்டுக்கு வந்திருக்கோம், அதனால நீ என்ன பேரை சொல்லி கூப்பிடலாம்னு சொல்றான். ஓகே சார், இப்பல இருந்து நான் உங்களை பேர் சொல்லி மட்டுமே கூப்பிடுறேன், சாருன்னு கூட தேவையில்ல, பேரை மட்டும் சொன்னா போதும். இவ ஃபைட்டரா இருக்கும் போது இவளோட மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஸ்ட்ராங்கா ஆகிறதுக்காக மத்தவங்களோட ஸ்கில்ல காப்பி பண்ணாலும் பிரச்சனை கிடையாது, அதை நீ வச்சு உன்ன நீ இம்ப்ரூவ் பண்ணிக்க பாருன்னு சொல்லியிருக்காரு. இவ இப்போ ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி தானே நடிச்சிட்டு இருக்கா, அதனால மற்ற கப்பிள்ஸ் என்ன பண்றாங்களோ அதை பார்த்து அப்படியே இவ பண்ணலான்னு முடிவு பண்றா. பக்கத்துல இருக்கிற காபி ஷாப்ல கப்பலா வரவங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் போட்டிருக்கு. பக்கத்துல இருக்கிற கப்பிள்ஸ் கண்டுபிடிக்கிறத பார்த்துட்டு இவ்வளோ ட்ரை பண்றா. அதுல நம்ம ஹீரோட முதுகு உடஞ்சதான் மிச்சம். அப்புறம் பக்கத்து டேபிள்ல இருக்கிற பொண்ணு ஊட்டி வர்றதை பார்த்துட்டு மேரியும் அவ பங்குக்கு ட்ரை பண்றா. ஆத்தரும் நானும் உனக்கு ஊட்டி வர்றதை சொல்லிட்டு டபுள்யூ பேட்டரி எடுத்து வாயில வைக்கிறான். இதை சுத்தி இருந்து பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் வியடா தான் தெரியுது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பார்க்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது முன்னாடி போற கப்பிள்ஸை பார்த்துட்டு நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாமாங்கிற மாதிரி யோசிக்கிறா. ஏ மேரி, நம்ம இப்ப போட் ரைட் போலாமான்னு கேட்கறான். அப்போ மேரி ரோபோட்ஸ்க்குலாம் தண்ணி செட் ஆகாதுன்னு சொல்றா. உண்மையே சொல்ல போனா மேரிக்கு நீச்சல் அடிக்கவே தெரியாது, அதனாலதான் இந்த மாதிரி சொல்றா.
பக்கத்துல நின்னுட்டு இருந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்டுக்கு பிரசன்ட் கொடுக்கறத பார்த்துட்டு நம்மளும் பண்ணலாமான்னு யோசிக்கிறா. ஆனா அதுக்கப்புறம் நடந்ததை பார்த்துட்டு இல்ல வேணவே வேணான்னு முடிவு பண்ணிடுறா. மாஸ்டர் ஆத்தர் இந்தாங்க, இது ஒரு ஃபோர் கிளவர், இது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஹாப்பினஸ் மட்டுமே கிடைக்கும்னு சொல்றா. ஆனா அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறா, இவர் பெரிய பணக்காரரு, இப்படி இருக்கும்போது நான் கீழே கடந்து எடுத்து கொடுத்த அந்த ஒரு வீடை இவர் வாங்கிப்பாரா? ஆத்தர் அவ கொடுத்ததை சந்தோஷமா ஏத்துக்கிறா. பேசிட்டு இருக்கிறப்பயே கொஞ்ச நேரம் அப்படியே போயிடுது. இவங்க கப்புள்ஸா இருக்கிறதுனால கையை கோத்துட்டு போறது ஒன்றும் பெரிய மேட்டரா இருக்க போறது கிடையாது மத்தவங்களோட பார்வையில. ஆனா மேரியோட பார்வையில எடுத்துக்கிட்டா நிச்சயமா ஒரு நாள் மாஸ்டருக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல கேர்ள் ஃப்ரெண்டு அவருக்கு அமைவாங்க. அது வரையும் தான் நான் அவர் கூட இருக்க முடியும். ரெண்டு பேரும் நடந்து பக்கத்துல இருக்கிற ஒரு சர்ச்சுக்கு போறாங்க. நான் இந்த இடத்துக்கு என்னோட அம்மா அப்பாவோட சின்ன வயசுல வந்திருக்கேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துல எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு, அதோட எனக்கு நீ ஒன்னு பண்ண முடியுமா மேரி? அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மேரி கிட்ட உம்மா கேட்கிறா. ஆனா மேரிக்கோ ரொம்ப பதட்டமா இருக்கு, முடியாதுன்னு சொல்லவும் முடியாது. எதுக்கு கேட்டுக்கிட்டு நம்மளே கொடுத்தாலான்னு ஆத்தர் மேரிக்கு உம்மா கொடுக்க போகும்போது யாரோ இவங்கள அட்டாக் பண்றாங்க. மேரிக்கு அது எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரிஞ்சதுனால நேரா போய் அது யாருன்னு பாக்குறா. இவன் இவனை தேடி வருவான்னு தெரிஞ்சு அந்த இடத்துல ஒரு ஹிட்மேன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஏ இது நல்லா இருக்கு, என்னோட எதிரின்னு முடிவாயிடுச்சுன்னா அவங்க பார்க்க இப்படிதான் இருக்கணும், என்ன நீ பண்ண பாவத்தை எல்லாத்தையும் போக்குறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு கேட்கும் போது ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் ஆரம்பிச்சிருது. மேரி எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் ஒரு ஹிட்டு கூட அந்த ஹிட்மேன் மேல படவே இல்லை. ஏன்னா அடுத்தமோ இப்படிதான் ஒரு ப்ரெடிக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஈஸியா டச் பண்றான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த ஹிட்மேனுக்கே நம்ம மேரியை பிடிச்சு போன மாதிரி தெரியுது. மறுபடியும் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மேரியை மேல இருந்து கீழே தள்ளி விட்டாரான். ஆத்தர் கரெக்டா வந்து மேரியை அழகா கேட்ச் பண்ணிடுறான். ஒரே நேரத்துல கேர்ள் ஃப்ரெண்டாவும் இருந்து பாடி கார்டாவும் இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு மேரி நினைக்கிறா. இன்னைக்கு எப்படியோ நல்லபடியா போயிடுச்சு, இருந்தாலும் இதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி வெளில போகலாமான்னு நம்ம ஹீரோ கேட்கிறான். ரைட்டு, இப்பயே நான் இந்த இடத்துல இதுக்கு எண்டு கார்டு போடல, எனக்கு எண்டு கார்டு போட்டுருவானுங்கன்னு மேரி நினைக்கிறா. மாஸ்டர் ஆத்தர் இந்த கேர்ள் ஃப்ரெண்டு மோடுக்கு அதிகமான எனர்ஜி கன்சியூம் ஆகுது, அதனால அடிக்கடி இதை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றா. இதுக்கு ஏதாச்சும் உடனே பண்ணணும்னு ராய்க்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்லி இதுக்கு தீர்வு இருக்கான்னு கேட்கிறான். அடுத்த வாட்டி அவனை நான் மீட் பண்ற மாதிரி இருந்துச்சு, அவனை நிச்சயமா நான் உயிரோட விட்டு வைக்க மாட்டேன்னு மேரி நினைக்கிறா. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்கன்னு சொல்லும் போது தான் தெரியுது, நேத்தி மேரி கூட சண்டை போட்ட அதே ஹிட்மேன் தான் இப்ப ஸ்டூடெண்டா வந்திருக்கான்னு. இதுக்கு காரணம் யாரு தெரியுமா? இந்த பையபோல தான். நான் உன்னதான் நம்பி இருக்கேன் நோவான் வேற சொல்லிட்டு போறான். எப்படியாச்சும் இந்த விஷயத்த நான் மாஸ்டர் ஆத்தர் கிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா நம்ம ஹீரோவை கொல்றதுக்காகவே ஒரு ஹிட்மேன் ஸ்டூடெண்ட் ஆட்டம் ஸ்கூலுக்குள்ள வந்திருக்கான். ஏ மேரி, என்னோட welcome பார்ட்டிக்கு நீ வருவியான்னு நோவா கேட்கறான். நானே நினைச்சாலும் என்னால வர முடியாதுன்னு மேரி சொல்றா. நேத்தி உன்னை பார்த்தல, உன்னை பார்த்த கணமே எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சுன்னு நோவா சொல்றான். மேரிக்கு இவன் பண்றதை பார்க்கும்போது ஒரு சைக்கோ பார்த்த மாதிரியே தெரியுது. அது மட்டும் இல்லாம நான் உனக்காக ஒன்னு வச்சிருக்கேன்னு அவளை பத்தி இருக்கிற பாஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்து காமிக்கிறான். என்னை பத்தி இருக்கிற பாஸ்ட் எல்லாத்தையுமே ராய் இரேஸ் பண்ணிட்டாருன்னு சொன்னாரு, ஆனா எப்படி இவனுக்கு கிடைச்சிச்சுன்னு மேரி யோசிக்கிறா. என்ன ஒருத்தருக்கு கொடுக்குற பிரசன்ட் எப்படிதான் இருக்குமா?
எனக்கு உன்னை பிடிச்சி போய் தான் உன்னை பத்தி இருக்கிறது எல்லாத்தையுமே நான் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தேன். இதை நான் உனக்கு கொடுக்குற கிஃப்டா வச்சுக்கோ. நீ இன்னுமே ரோபோட் மேடாட்டம் தான் இருக்க. இது மட்டும் ஆத்தருக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? என்கிட்ட இருந்து உனக்கு என்னதான் வேணும், நீ தான் வேணும். ரைட்டு, இப்போதைக்கு இவன் என்ன விட போறது கிடையாதுன்னு மேரி நினைக்கிறா. அப்போ அந்த இடத்துக்கு ஆத்தர் வந்து என் மேடு கிட்ட நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கறான். ஒன்னும் இல்ல, சில படத்தை காமிச்சு அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா பேசிக்கிட்டு இருந்தோம். இது நிச்சயமா மாஸ்டருக்கு தெரிஞ்சிடவே கூடாதுன்னு மேரி நினைக்கிறா. அவர் என்னோட பாய் ஃப்ரெண்டா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரா, அதனாலதான் நானும் ஓகேன்னு ஒத்துக்கிட்டேன். கேட்கிறப்ப நம்ம ஹீரோவுக்கு நெஞ்சில இடி விழுற மாதிரி இருக்கு, என்ன இவன் இந்த மாதிரி எல்லாம் சொல்றாளேன்னு. அப்போ இதுக்கப்புறம் மேரி எனக்கு தானே இவன் சந்தோஷப்படும் போது நான் ஒருபோதும் இந்த மாதிரி அனுமதிக்கவே மாட்டேன். அவகிட்ட பேசி அவளை லைட்டா குழப்பி இந்த மாதிரி பேச வச்சிருக்க, அதுக்குன்னு நான் அவளை விட்டு கொடுத்துருவன் மட்டும் நினைச்சிடாத. இப்பயும் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு இதுல யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தரலாம். எனக்கு ஓகே தான், ஆனா இதுல நான் ஜெயிச்சிட்டானா இதுக்கப்புறம் மேரியையும் என்னையும் நீ தொந்தரவு பண்ணவே கூடாது. அதே நேரத்துல சுவாலஜிக்கல் ரிசர்ச் கிளப்ல இருந்து ஒரு 7 கோழிக்கு தப்பிச்சு போயிடுச்சான். அப்போ இந்த கோழியை பிடிக்கிறதே போட்டியா வச்சுக்கலாம், யார் அதிகமா பிடிச்சிருக்காங்களோ அவங்க தான் இதுல வின்னு. எனக்கு இது ஓகே தானே நம்ம ஹீரோ சொல்றான். மொத்தமா 7 கோழி தான் தப்பிச்சு போயிருக்கு. மேட்ச் டிராவல முடியறதுக்கு வாய்ப்பு இல்ல. மாஸ்டர் ஆத்தர் இங்க இருக்கிற அனிமல்ஸ் கூட நல்லாவே பழகிருக்காரு, அதனால இதுல ஜெயிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு மேரி நினைக்கிறா. இப்ப வரையும் நம்ம ஹீரோ 3 கோழி கிட்ட பிடிச்சிருக்கா, பேலன்ஸ் இருக்கிறது ஒண்ணுதான். அதை பிடிச்சிட்டானா கண்டிப்பா நம்ம ஹீரோ இந்த போட்டியில ஜெயிச்சிருவான். மாஸ்டர் ஆத்தர் நான் வேணா உங்களுக்கு இதுல உதவி செய்யட்டுமான்னு மேரி கேட்கும் போது, இல்ல வேணாம், என்னோட ப்ரைடே இதில் தான் இருக்கு, இப்படி இருக்கும்போது இதில் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு நம்ம ஹீரோ ரொம்ப ரொமான்டிக்காக சொல்றான். இந்த பக்கம் நோவா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு மேரி பாக்குறா. இந்த போட்டிக்குள்ள ஃப்ரெண்ட்ஸை கலந்துக்க வைக்கிறது ஃபேரா இருக்காது, ஆனா இதுக்கு தான் நம்ம எந்த ரூல்ஸும் போடலையேன்னு சொல்லிட்டு பக்கத்துல நிக்கிற அந்த 3 கோழிங்களை பிடிக்கிறதுக்காக போகிறான். ஆனா அதுங்கெல்லாம் பறந்து போயிடுதுங்க. நீ சைக்கோ பாத்துங்கிறத மக்கள்கிட்ட இருந்து மறைக்கலாம், ஆனா இந்த மாதிரி அனிமல்ஸ் கிட்ட இருந்து மறைக்கவே முடியாது. என் கண்ணு முன்னாடி நிக்கிறத நான் அவ்வளவு சீக்கிரத்துல விட மாட்டேன்னு அவங்கிட்ட இருக்கிற ரோப்பை பயன்படுத்தி அந்த கோழிங்களை ஈஸியாவே பிடிச்சிடுறான். இன்னும் ஒரு கோழி பிடிச்சா போதும். அது எங்க இருக்குன்னா டைனிங் ஹாலுக்கும் பக்கத்துல இருக்கிற கார்டன்ல இருக்கான். ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தங்களால மட்டும்தான் இந்த கோழியை பிடிக்க முடியும். இப்படி இருக்கும்போது மேரி எனக்கு தானே நோவா சொல்லும் போது நான் அவளை உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா அந்த கோழி இவங்க கையில சிக்க கூடாதுன்னு அங்கிட்டு இங்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருது. மேரியோ எப்படியாச்சும் நம்ம மாஸ்டருக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும்னு நினைக்கிறா. அதனால உயரமா இருக்கிற மரத்து மேல ஏறினவ அந்த கோழி அந்த பக்கம் தான் இருக்குன்னு சொல்றா. அப்போ மரக்கால உடைஞ்சு பக்கத்துல இருந்த குளத்துக்குள்ள மேரி விழுந்துடுறா. இதை பார்த்தா ஆத்தரு கொஞ்சம் கூட நேரம் கடத்தாம தண்ணிக்குள்ள விழுந்து மேரியை காப்பாத்துறான். ராய்க்கு உடனே கால் பண்ணி இந்த விஷயத்த உடனே சொல்லணும். மாஸ்டர் ஆத்தர் நான் நல்லா தான் இருக்கேன்னு மேரி சொல்றா. நோவா கையில கோழி இருக்கிறப்பே தெரியுது அவன் தான் இந்த ஒரு போட்டியில ஜெயிச்சிருக்கான்னு. ஆனாலும் நோவா இந்த போட்டியை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கல. அதனால மேரி இப்பொழுது காப்பாற்றப்பட்டு விட்டார். வீட்டுக்கு வந்த மேரிக்கு ராய் கிட்ட இருந்து பயங்கரமா திட்டு விழுது. ஏன்னா உன்னை காப்பாத்துறதுக்காக தண்ணிக்குள்ள குதிச்சவருக்கு இப்போ உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, இதுக்கு நீதான் காரணம், என்ன மன்னிச்சிருங்க, நானே அவரை நல்லபடியா பாத்துக்கிறேன்னு மேரி சொல்றா. எது நீ தண்ணிக்குள்ள விழுந்ததுனால உன்னை மெயின்டெனன்ஸுக்கு அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்லி வச்சிருக்க, ஆனா இப்போ மெயின்டெனன்ஸ் தேவைப்படுறதே யங் மாஸ்டருக்கு தான்.
இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. ஸோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு ஆன்கோயிங் சீரிஸாக இருக்கிறதுனால வீக்லி ஒரு எபிசோடு தான் ரிலீஸ் ஆகும். அதனால கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Playlist லிங்க் இருக்கு. ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல்ல அடுத்தடுத்த வீடியோ வந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால Playlist கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. நான் உங்களை அடுத்த எபிசோட வந்து பார்க்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.